சில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவு சார்ந்த அறிவாளிகள் விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எங்களை பொறுத்தவரை தமிழ் கடவுள் என்றாலே அது வந்து கருணாநிதி அப்படின்னு. என்ன கேவலம் பாருங்க, தமிழ் கடவுள் கருணாநிதியா? இவங்களுடைய இந்த ஒரு நாடகத்தை நீங்க வந்து இதுலயே பார்க்க முடியும். என்னன்னா, முன்னாடியெல்லாம் தமிழ் கடவுள் யாருன்னு கேட்டா நாங்க தான் முருகனையே வந்து உலகறிய செய்தோம், நாங்க தான் தமிழையே வளர்த்தோம், நாங்க தான் தமிழ் மொழியை உலகிற்கே பரப்பணும் அப்படி இப்படின்னு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா தமிழ் கடவுள் முருகனை வைத்து இந்து முன்னணியின் சார்பாக இது ஒரு அரசியல் மாநாடு அல்ல, இது முழுக்க முழுக்க இந்துக்களுடைய ஒற்றுமைக்கான ஒரு மாநாடு என்று ஹிந்து முன்னணியின் சார்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டுல முருகனை மையப்படுத்தி ஒரு மாநாடு நடத்தின உடனேயே தமிழ் கடவுள் எங்களுக்கு முருகன் இல்லை, எங்களை பொறுத்தவரை தமிழ் கடவுள் வந்து கருணாநிதினு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு திருட்டுத்தனம் பாத்தீங்களா இவங்க கிட்ட. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பொய்யையே மொழியா கொண்டு இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறார். பாவம், அவருக்கு என்ன பிரச்சனைனே புரியல. கருணாநிதியை கடவுள், அதுவும் தமிழ் கடவுள் என்று சொல்வதை விட தமிழினத்திற்கு ஒரு கேவலம் எதுவும் கிடையாது. ஈழத்திலே 1.5 லட்சம் தமிழ் சொந்தங்கள் கொடுமையாக கொடூரமாக கொல்லப்படும் போது இங்கே உட்கார்ந்து காப்பி குடித்து கொண்டு எனக்கு எத்தனை சீட்டு தருவீங்கன்னு பேசின கருணாநிதி, ஈழத்திலே அந்த மக்கள் இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது உண்ணாவிரதம்ங்கிற பேர்ல இங்க உட்கார்ந்து ஏசி காத்து வாங்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த கருணாநிதி, தமிழை இழிவாக பேசியவர்களையும் தமிழை கொச்சைப்படுத்தியவர்களையும் தமிழை சனியன் என்றவர்களையும் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றவர்களையும் தமிழ் மொழியை படிக்காதே பேசாதே, உன் வீட்டில் வேலைக்காரியிடம் கூட நீ ஆங்கிலத்திலேயே பேச, தமிழ் சனியனை விட்டொழி என்று சொன்னவர்களையும் பின்பற்றக்கூடிய கருணாநிதி, தமிழ் மொழியை வைத்து பிழைப்பு நடத்தி தமிழகத்திலே நாடகமாடி தமிழை வளர்த்தோம் என்ற பொய்யை கூறி நாடகமாடி தமிழ் மொழியை வெறும் வாக்கு வங்கி ஆயுதமாக மட்டும் பயன்படுத்திய கருணாநிதி, இவர்களையெல்லாம் தமிழ் மொழியினுடைய கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லி இந்த மொழியினுடைய இந்த தொன்மையான பழமையான தன்மையை கொச்சைப்படுத்தி விடாதீர்கள். எங்களை பொறுத்தவரை இன்றும் என்றும் எங்களுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். இந்த மண் ஆன்மீக மண் தான். இது ஈவே ராமசாமியின் மண் அல்ல, இது ஆன்மீக மண் தான் என்று ஆணித்தனமாக இந்த திராவிட கும்பலின் தலையில் அடித்தது போல நேற்றைய மாநாடானது சிறப்பாக நடந்திருக்கிறது. இதை பொறுக்க முடியாம, வைத்தறிச்சல் தாங்க முடியாம இன்னைக்கு எல்லாரும் தமிழ் கடவுளையே கருணாநிதின்னு ஆக்குற அளவுக்கு ஒரு கேவலமான கீழ்த்தனமான இடத்துக்கு வந்து திமுக காரங்க வந்துட்டாங்க. தயவு செய்து இவர்களை போன்றவர்களை எல்லாம் தமிழ் கடவுள் என்று சொல்லி என்னுடைய மொழியினுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் மொழியினுடைய அந்த தன்மையையும் குறைத்து விடாதீர்கள். இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.